அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இதோ உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அஹமது அசியாம். எனது சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் கூறும் மிக முக்கியமான செய்தி. நான் ஒவ்வொரு நாளும் எனது யூடியூப் சேனலில் புத்தம் புதிய செய்தி வீடியோக்களை உங்களுக்காக 4-5 மணித்தியாலங்கள் செலவழித்து உங்களுக்காக வழங்கி வருகிறேன். ஆனால் இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. வியூஸ்களை பார்க்கும் பொழுது மிகவும் குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் யூடியூபுடைய அல்கோரிதம், அதாவது யூடியூபுடைய சிஸ்டம் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. யூடியூப்பானது மிகவும் ட்ரெண்டிங்கான விடயங்களை மாத்திரம்தான் உங்களுக்கு கொண்டு வந்து காண்பிக்கும். நீங்கள் எனது வீடியோக்களை யூடியூப் காட்டினால் மட்டும்தான் பார்ப்பீர்கள் என்றால் ஒரு வருடத்தில் ஒரு வீடியோ மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீர்கள். அவ்வாறுதான் யூடியூப்புடைய சிஸ்டம் இருக்கின்றது. எனவே இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனது அன்புக்குரிய மதிப்புக்குரிய பார்வையாளர்களான நீங்கள் பல சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருப்பீர்கள். கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு ஒருவர் 50 சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருந்தால் 50 சேனலிலும் ஒவ்வொரு நாளும் தினமும் வீடியோக்கள் வரும். ஆகவே யூடியூப்பானது 50 நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு அனுப்பாது. மட்டுப்படுத்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன் மட்டுமே உங்களுடைய ஃபோனுக்கு வரும். அவ்வாறு வரும்பொழுதுதான் நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்ப்பீர்கள் என்ன விடயம் என்று. என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வராது. நோட்டிஃபிகேஷனை ஒன் பண்ணி வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் அனைவருக்கும் செல்லுமா என்றது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நான் முன்பு கூறியது போன்று நீங்கள் 50 அல்லது 100 சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருப்பீர்கள். அனைவரும் வீடியோக்களை போடுவார்கள். ஆகவே 100 சேனல்களிலிருந்து உங்களுக்கு யூடியூப்பானது உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவது என்பது மிகவும் சாத்தியமற்றது. ஆகவே இது யூடியூப்பானது மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த விடயம் இப்படி இருக்க, என்னுடைய தகவல் அரங்கம் யூடியூப் சேனலில் பெல் பட்டனை ஒன் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருந்தா நான் வீடியோக்கள் போடும் பொழுது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வராது. ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த விடயம், எனது யூடியூப் சேனலில் வியூஸ் குறைய வாரத்துக்கான காரணங்களில் ஒன்று வீடியோட குவாலிட்டி தரம் குறைவாக இருப்பது. இதற்கு காரணம் நான் அல்ல, அனைத்து யூடியூபர்களும் தரமான வீடியோ குவாலிட்டி ஊடாகத்தான் வீடியோக்களை அப்லோட் பண்ணுகிறார்கள். ஆனால் யூடியூப்பானது குவாலிட்டியை குறைத்து காட்டுகிறது. உங்களுடைய டேட்டா ஸ்பீடுக்கு அமைய அந்த குவாலிட்டி மாறுபடுகிறது. ஆகவே நீங்கள் எனது வீடியோக்களை பார்க்கும் பொழுது வீடியோட குவாலிட்டி, அதாவது வீடியோட தரம் குறைவாக இருந்தால் அதற்கு நீங்கள் வீடியோவில் செட்டிங் ஆப்ஷன் இருக்கும் வீடியோவிலே, அதில் குவாலிட்டி என்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதற்கு அடுத்தபடியாக அட்வான்ஸ் என்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதற்கு அடுத்தபடியாக 480p அல்லது 360p என்று இருக்கும், 144p இருக்கும். அதுதான் ஆகவும் குறைவான குவாலிட்டி. அதற்கு கொடுக்காமல் அது ஆட்டோமேட்டிக்காக 144p இருக்கும். அதற்கு கொடுக்காமல் நீங்கள் 480p அல்லது 360pக்கு கொடுத்து பாருங்கள், வீடியோ கிளியராக வரும். ஆகவே என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் இதனை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள், வீடியோ கிளியராக இருக்கா என்று சொல்லி. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் ஏன் பார்க்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கான விடையையும் இப்பொழுது நான் தருகிறேன். நான் வழங்குகின்ற அனைத்து வீடியோக்களும் சமூகத்துக்கு மிகவும் பயனுள்ள அறிவு சார்ந்த செய்தி வீடியோக்களாக இருக்கிறது. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சென்று பார்த்தால் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் பிரயோசனமான வீடியோக்களாகவே இருக்கும். அதனால்தான் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தினமும் 10 நிமிடம் ஒதுக்கி பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். சிலருக்கு காலையில் நேரம் இருக்கும், சிலருக்கு மாலையில் நேரம் இருக்கும், இன்னும் சிலருக்கு இரவில் தான் நேரம் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னுடைய சேனலுக்கு சென்று, தகவல் அரங்கம் யூடியூப் சேனலுக்கு சென்று நான் என்ன வீடியோ போட்டிருக்கிறேன் என்பதை கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் பாருங்கள். 10 நிமிடம் எனக்காக ஒதுக்குமாறு உங்களை நான் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சில யூடியூப் சேனலை பார்க்காமல் சிலருக்கு நித்திரையே போகாது, சிலர் சொல்லியிருக்கிறாங்க, அப்படி இருக்கிறார்கள். மதிப்புக்குரிய சப்ஸ்கிரைபர்களான உங்களிடம் இன்றிலிருந்து நாம் விடுக்கும் ஒரு கோரிக்கை என்னவென்று சொன்னால், பெரிய பெரிய யூடியூப் சேனலை நீங்கள் தினமும் பார்க்கின்ற மாதிரி என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை பார்ப்பதற்கு 10 நிமிடம் ஒதுக்குமாறு உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் இருந்து வீடியோக்கள் வரவில்லை என்று சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சென்று நீங்கள் எனது வீடியோக்களை பார்க்குமாறு உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.